டொனால்ட் டிரம்பின் எச்சரிக்கை, புதிய எல்லை விதிகளை அறிமுகப்படுத்திய கனடா. அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றவுடன் கனடா உள்ளிட்ட நாடுகளின் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்ததை தொடர்ந்து கனடா புதிய எல்லை விதிகளை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. நாடு கடந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை இலக்காக கொண்டு அமெரிக்க எல்லையில் பரந்த அளவிலான புதிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்துவதற்கான திட்டங்களை கனடா அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளிகளில் ஒன்றான கனடா நாடு அதன் மொத்த ஏற்றுமதியில் சுமார் எழுபத்தி ஐந்து சதவிகிதம் அமெரிக்காவையே சார்ந்திருக்கிறது. இந்த நிலையில் குடியேற்றவாசிகள் மற்றும் சட்டவிரோத போதைப் பொருட்களின் கடத்தலை தடுக்க கனடா தனது பகிரப்பட்ட எல்லையை பாதுகாக்காவிட்டால் கனடிய பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் கூறியதை அடுத்து பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் புதிய நடவடிக்கை வந்திருக்கிறது. அதன்படி ட்ரம்பால் விதிக்கப்படும் புதிய கட்டணங்கள் கனடாவின் பொருளாதாரத்திற்கு ஒரு அடியாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. வட அமெரிக்காவின் செழுமையின் மையத்தில் இருக்கும் மக்கள் மற்றும் பொருட்களின் இலவச கடத்துவதை உறுதி செய்யும் போது எல்லைகளை பாதுகாக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய திட்டத்தின் மூலம் ஃபென்டானைல் வர்த்தகத்தை சீர்குலைத்தல், சட்ட அமலாக்கத்திற்கான புதிய கருவிகளை உருவாக்குதல், அமெரிக்க சட்ட அமலாக்கத்துடன் ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், தகவல்களை பகிர்தல் மற்றும் எல்லை தாண்டிய போக்குவரத்தை கட்டுப்படுத்துதல் ஆகியவற்றை கனடா உள்ளடக்கும்.